Hello hi everyone, இன்றைக்கி நாங்கள் ஸ்டே பண்ண போகிறது hunters wood cabin. இது வந்து உண்மையிலே ஒரு அழகான பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு கிடைக்கிற ஒரு கபானா. நுவரெலியா டவுன்லேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கபானா இருக்கிற. நாங்கள் இந்த கபானாவில் ஒன் டே தான் ஸ்டே பண்ணுறேன். ஸோ ஒன் டேக்கு இந்த கபானா எயிட் தௌசண்ட். இங்கே வந்து ஒரு ஆறு ஏழு பேருக்கு ஸ்டே பண்ணேலும். இந்த கபானால இன்டீரியர் டிசைன் வந்து எனக்கு மிச்சம் விருப்பமானதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அழகாக க்ளீனாக வச்சுருந்தார். நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் வந்தோம். நானும் ஒய்க்கு வந்து அங்கிருந்து ஒரு ட்ரெயில் எடுத்துகிட்டு தான் நுவரெலியா டவுனுக்கு போனோம். நுவரெலியா டவுனுக்கு போயிட்டு சாப்பாடையும் எடுத்துக்கொண்டு அங்கே ஒரு ரெண்ட் பைக்கையும் எடுத்துக்கொண்டு தான் நான் வந்தேன். அழகான சின்ன ஒரு பெல்கனி. உண்மையிலே பெல்கனின்னு சொன்னாலே எனக்கு மிச்சம் விருப்பம். அதுலேயும் இந்த பிளேஸ் வந்து ஒரு அமைதியான பிளேஸ். இந்த கபானா காடொன்றுக்குள்ள மாதிரி தான் செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு hunters wood cabin பேர் வச்சிருக்கிறாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணின ஒடிசி ட்ரெயின் ஜேர்னியோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோஸ் எல்லாம் வர. ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். நாங்கள் சாப்பாடெல்லாம் மடிச்சுட்டு இப்போ ரெடியாகிறது நுவரெலியா டவுனுக்கு போகிறதுக்கு. நாங்கள் வந்து எங்களோட தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ரூமுக்கு தான் இப்போ போக போகிறோம். நாங்கள் வரக்குள்ள கொஞ்சம் மழை. அப்போ எங்களுக்கு வெளியெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கும் டைம் கிடைக்கல. வந்த உடனே விஷயம்லாம் போட்டு சாப்பாடு அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து, ஸோ நாங்கள் ஷைன்ஷாக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அவரை கொஞ்சம் தூக்கமாக்கிட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியே வந்து சுற்றி பார்ப்போம் அப்படின்னு. இங்கே வந்து இவங்கக்கிட்ட சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுக்கணும். ஆனால் நாங்கள் வெளியால தான் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். டெசர்ட்டை மட்டும் இங்கே ஆர்டர் பண்ணினேன். நாங்கள் ஐஸ்கிரீமை தின்றுட்டு கொஞ்சம் வெளியே இறங்கி ஃபோட்டோஸ் எடுத்துக்கொண்டே கூட எங்களோட ஷைன்ஷா எழும்பிட்டாரு.
இதுதான் அவங்களோட அப்பார்ட்மெண்ட். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது அவங்க இங்கே வந்து ரெண்டு பெட்ரூம், லிவிங் ரூம், கிச்சன் எல்லாமே இருக்கிற ஃபேமிலியாக வந்தால் இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது நல்லா. அங்கே கொஞ்சம் நேரம் ஸ்டே பண்ணிட்டு நாங்கள் கொஞ்சம் பேசிக்கொண்டு இருந்துட்டு வெளியாவின நாங்கள் இப்போ வந்து சாப்பாடு அடிக்கத்தான் வந்திருக்கிறேன். நான் எங்கே போனாலுமே சாக்லேட் இல்லாட்டி வேணும்னா மில்க் ஷேக் தான் ஆர்டர் பண்ணுவேன். அது வந்து என்னோட ஃபேவரேட். கொஞ்ச நேரம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க போலே சாப்பாடும் வந்துட்டு நாங்கள் வெளியில் போக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதிரி சேவ் பண்ணுவாங்க. ஒரே ஐட்டம் என்னாலும் அந்த டேஸ்ட் வந்து ஒவ்வொரு இடத்துல உண்மையிலே மிச்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்து நாங்கள் வந்து டெசர்ட்டுக்கு வந்து குலாப் ஜாமுன் எடுக்க அதுவும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தேன். நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் மடிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு போனேன். மார்னிங்கோடையே எதுன்னு நாங்கள் ரெடியாக வைக்கிறது Horton plains போகிறதுக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி Horton plains, strawberry farm இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும்னு பிளான் பண்ணிக்கிறேன். இந்த மார்னிங்கோட எழும்பிட்டு எல்லாம் குடிச்சிட்டு ரெடியாகி எங்களோட பேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சேன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த கபானால இருந்து செக் அவுட் ஆகுறோம். இதுதான் இந்த கபானாக்கு போகிற ரோட்டம். உங்களுக்கு பார்த்தாலே வேணாங்க நான் சொல்கிற மாதிரி ஒரு காடு ஒன்றுக்குள்ளே போகிற மாதிரி ஃபீலிங். இதில் வந்து ரெண்டு சைட்லுமே மாறி மாறி ஒவ்வொரு பயிற்சிகள் அந்த மாதிரி செஞ்சிருந்தாங்க. ஆனாலும் காண்றதுக்கு யாருமே இல்லை. நைட்லெல்லாம் வரக்குள்ள சரியான பயம். ஆனாலும் சேஃபான பிளேஸ் தான். நாங்கள் வந்து போகிற வழியில் சாப்பாடு அடிச்சுட்டு குஃபி எண்ணெய் குடிச்சிட்டு தான் போனோம். நாங்கள் Horton plains போக போகிற ஃபர்ஸ்ட் டைம் இதுதான். இதுக்கு முதல் நாங்கள் Horton plains போயிட்டு இருந்தா அப்போ இவ்வளோ தூரம் எப்படி போகணும் ஒன்றுமே தெரியா. நாங்கள் வந்து மெப்பை பார்த்து பார்த்து தான் போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து புதியாவே இருந்து போவே வேணும். என் Horton plains போகிற அந்த லொக்கேஷன் செம்மையாக ஆயிக்கிற அழகாக ஆயிக்கிற மார்னிங் டைமில் போனால் அந்த கிளைமேட்டோட அது பார்க்கவே வேணும் அப்படின்னு. நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போனோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மாதிரி. என்ன சொன்னால் பைக்கில் கண்டினியூவாக Travel பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். பெரிய விஷயம் என்னன்னா எங்களோட ஹைஷா எந்த ஒரு கலைச்சலும் தரல. போயிட்டு வரும் வரைக்குமே அவர் அவர் பார்ட்னர் இருந்து இனி மாஷாலாண்டு அவரால் எந்த கரைச்சலும் இருக்கன்னு எங்களுக்கு. அபேவெல ஃபார்ம் ஹைலண்ட் எல்லாம் பாஸ் பண்ணி மிச்சம் தூரம் போவேணும்.
நாங்கள் வந்து ஹைலேண்ட் அப்படி வேணும் போகிற ஐடியாவில் இருக்கிறதுன்னு சொன்னால் நாங்கள் நிறைய டிப் எழுதிக்கிறோம். அங்கே போனால் டைமும் கூட போகிறேன். அப்போ எங்களுக்கு ஒரு நாள் தண்ணிக்கிற பார்க்குறதுக்கு இங்கே போகிறண்டாலும் ஒரு நாள் தண்ணிக்கிற சொல்லி நாங்கள் போகாத இடத்துக்கு போவோம் அப்படின்னு தான் நாங்கள் Horton plains strawberry farm இது வரைக்கும் போயிட்டு இல்லை. ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் போவோம்னு ஐடியா பண்ணினேன். ஹைலைட் பாஸ் பண்ணதுக்கு பிறகு தான் அழகான லொக்கேஷன் நிறைய வந்து பட்டி போல ஸ்டேஷன் பாஸ் பண்ணதுக்கு பிறகு அழகான லொக்கேஷன் வந்து அன்றைக்கி நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து நிறைய பேர் அன்றைக்கி வந்து வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டு வந்து உண்மையிலே அழகான இடம் உண்டு. அன்றைக்கி அந்த மரம் எல்லாம் கீழே விழுந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா அந்த செஞ்சு வச்ச மாதிரி அழகாக இருந்து. மிச்ச தூரம் போனதுக்கு பிறகு எனக்கு எந்த பூ இல்லாத மாதிரி அந்த ரோட்டும் சரி கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி. என்ன சொன்னால் மற்ற வாகனமும் வந்து கல் வச்சு நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த பெரிய பெரிய கந்துகள் அந்த கந்துகள் ஏறுறது சரி கஷ்டப்பட்டேன். நானும் ஒவ்வொரு இடத்துலையும் மேலே இங்கேயே போல தூக்கி கொண்டு நடந்து நடந்து தான் போனேன். என் ஒவ்வொரு கந்து வரக்குள்ளையும் எனக்கும் மலட்டி மாதிரி மாற்றம் தான் பயமாகவும் இருந்தேன். அதுக்கு பிறகு எங்களுக்கு பின்னுக்கால வந்த பஸ் ஒன்று என்னையும் பிள்ளையும் என்ட்ரன்ஸில் குழப்பிட்டு விட்டு உண்மையிலே அந்த டைமில் மாதிரி அது பெரிய ஒரு ஹெல்ப். என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் எடுத்துக்கொண்டு தான் போவேணும். டிக்கெட் எடுத்துக்கொண்டும் இன்னும் முன்னுக்கு போவேணும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் மிச்சம் ரிஸ்க் எடுத்து போனாலும் கூட இந்த இடத்துக்கு போனதுக்கு போல எங்களுக்கு உண்மையிலே சரியான சந்தோஷம். என்ன சொன்னால் இந்த லொக்கேஷன் அந்த கிளைமேட் எல்லாம் பார்க்கக்குள்ள மாற சந்தோஷம். இது srilanka வந்து நினைக்கிறேன் இந்த மாதிரி அழகான இடங்கள் இருக்கிறா என்று நினைக்கிற அளவுக்கு உண்மையிலே எல்லாருமே இந்த மாதிரி இந்த பிளேஸுக்கு போவே வேணும். எவ்வளோதான் நான் வீடியோஸில் பார்த்துருந்தாலும் அந்த இடத்துக்கு போனால் கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை எங்களுக்கு வேறு இதாலே கிடைக்கல.
நாங்கள் வரக்குள்ள ஒரு அழகான லொக்கேஷன். இனி நாங்கள் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொண்டு இருந்தோம். அப்போ அன்றைக்கி வந்து ஒருத்தர் சேர்ந்த எனக்கு மிச்ச நேரம் வரைக்கும் வாரம் சேஃப் இல்லைன்னு சொன்னால் காட்டு மிருகங்கள் வந்து போகிற இடம், நீங்கள் வந்து பைக்கில் தானே வந்திருக்கிற, அதனால மிச்ச நேரம் எதுக்காக போங்கன்னு. இந்த ரோட்டில் Travel பண்ணக்குள்ள நிறைய அனிமல்ஸ் எங்களுக்கு பார்க்கணும். போகிற ரூட்லேயும் சில இடத்துல வந்து ஒவ்வொரு அனிமல்ஸ்ட ஃபோட்டோஸ் போட்டு பேரோட போட்டு வச்சுக்கிறேன். எப்படியும் அந்த இடத்துக்கு போயிட்டு சேர்ந்தது போல தான் மனசுக்கு நிம்மதி. இந்த இடத்துல ஸ்பெஷல் வந்து இந்த மரத்தான். இது வந்து மாநிலத்தில் மிகப்பெரியது அப்படின்னு தான் சொல்கிறேன். நாங்கள் வரக்குள்ள இதுக்கு தின்னு கொடுக்க வாழைப்பழமெல்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். ஹஸ்பண்ட் தான் தின்ன கொடுத்த, எனக்கு வந்து பயத்தில் வீசிப்பட்ட. இங்க இருந்து நடந்து போகிற தூரத்தில் டூ கிலோமீட்டர்ஸ் மாதிரி போவேணும் பேக்கர்ஸ் ஹோல் இருக்கிற. அப்போ நாங்கள் அதை பார்க்க போவோம். எங்களுக்கு சொன்ன எங்களுக்கு லேட்டாகி டைமும் மேய்க்கல, மழையும் பெஞ்சா கஷ்டம் அப்படின்னு நாங்கள் போகல. ஹஸ்பண்ட் வந்து மார்னிங்கோடய வரத்துக்கு ரெடியாகினது வந்து அந்த பனியெல்லாம் மூடி அந்த லொக்கேஷன் அந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஆசை இருந்துதான். ஆனால் நாங்கள் வரக்கூட பெரிய பனி வந்து இருக்கிறது. ஆனால் நல்ல நேரம் நாங்கள் பூக்களை சரியான பனி. நாங்கள் வந்து ரூம் வந்து தேட வேணும் என்ன சொன்னால் நான் ரூம் வந்து செட் பண்ணிட்டு வரல, போயிட்டு தான் தேடி பார்த்து எடுக்கணும்.
One, two, three, four.
நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு மார்னிங்கோட எல்லைக்கு போகிறதுக்கு தான் ஐடியா. இன்ஷால்லா போயிட்டு தான் பார்க்க வேணும் எப்படி போகிறேன்ட்டு. என்ன எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. சரியா நாங்கள் பட்டிப்புற ஸ்டேஷன் கிட்ட வரக்குள்ள ஒடிசி ட்ரெயின் நிற்பாட்டு இருந்தேன். ஸோ அங்கேருந்து எங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி இருக்க வாங்கினேன்.
நாங்கள் இப்போ வந்திருக்கிறது ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு. உண்மையிலே நாங்கள் வந்த டைம் சரியான க்ரௌட். இங்கே வந்து நிறையா இவரோட ப்ராடக்ட் இருக்கிற இதில் வந்து ice cream, cake, dessert item நிறைய அவங்களோட ப்ராடக்ட் இருக்கிற எங்களுக்கு விருப்பமானதோட பண்ணி எடுக்கணும். க்யூவில் தான் போக வேணும். ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் மாதிரி வெயிட் பண்ண வேணும். நாங்கள் போனதும் சீசன் டைம். இப்போ நாங்கள் இங்கிருந்து போயிட்டு கபானாங்க போயிட்டு அங்கே இருக்கிற பேக்கெல்லாம் எடுத்து கொண்டு தான் எங்களோட ரூமுக்கு போகவும் வேணும். நான் நினச்சிட்டு நிறைய டைம் போனேன். எங்களுக்கு ரிச்சல் நைட் தேவைன்னு நாங்கள் போயிட்டு வரத்துக்கு. நாங்கள் வந்து ரெண்டு ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஸ்ட்ராபெரி வித் சாக்லேட், மற்றது வந்து ஸ்ட்ராபெரி கேக் ஐஸ்கிரீம் எல்லாம் மிக்ஸில் வந்த மாதிரி ஒரு டெசர்ட். உண்மையாகவே நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். ஆனால் செட்டப்படி டேஸ்ட் எல்லாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் மிச்சம் thank you. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நுவரெலியாவிலிருந்து அல்ல போன வீடியோவை நான் ஒரு தனி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு முதல் நான் அப்லோட் பண்ண ஒடிசி ட்ரெயின் ஜேர்னி அந்த வீடியோவையும் பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். இந்த ட்ராவலில் நாங்கள் எடுத்த சில ஃபோட்டோஸை மட்டும் நான் உங்களோட இந்த வீடியோவில் எங்களை ஷேர் பண்ணுறேன்.